வணக்கம். நிப்டி ஆகஸ்ட் ஃபியூச்சர்ஸ் ஜூலை 30, 2024 அன்று ட்ரெண்டு எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 8 மணி 51 நிமிடம், ஜூலை 30, 2024. நேற்றைய க்ளோசிங் பார்த்தீங்கன்னா 24,910.45. நேற்றைய கேண்டிலை செக் பண்ணால் என்னுடைய ஃபார்முலா அப்படி பார்த்தீங்கன்னா ட்ரெண்டே இல்லை, எங்கே வேணாலும் ஸ்விங் ஆகலாம். அது ஒரு இது. சரி, இப்போ கிஃப்ட் நிஃப்டி என்ன நிலையில் வர்த்தகம் ஆகிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா 24,859. இதை பெஞ்ச் மார்க்காக வச்சு நேற்ற கேண்டிலை செக் பண்ணால் என்னுடைய ஃபார்முலா படி ஸ்டில் ட்ரெண்ட், எந்த ட்ரெண்டும் இல்லை, எங்கே வேணாலும் ஸ்விங் ஆகலாம், கீழேயும் போகலாம் மேலேயும் போகலாம். ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை செய்யவும். சரி, இப்போ நம்ம இந்த கிஃப்ட் நிஃப்டியை பெஞ்ச் மார்க்காக வச்சுக்குவோம். இதற்கும் 24,859இல் ஓப்பன் ஆக போகுது. கீழே வர்த்தகமான டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் 24,757. சரி, இந்த 24,859க்கு மேலே வர்த்தகமாகி அதற்கு மேலே போனால் அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் 25,072. சரி, இப்போ 24,757 கீழே உடைத்தால் 24,679 வரை போக வாய்ப்பு. அதே சமயம் மேலே 25,072 கிராஸ் செய்தால் 25,141 என்ற நிலையை அடைய வாய்ப்பு. அதனால் இது எந்த ட்ரெண்டும் இல்லை, அதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக்கொள்ள. எந்த பக்கம் வேணாலும் மதில் மேல் பூனை போல் எந்த பக்கம் வேணாலும் சாயலாம். வர்த்தகத்தை அதற்கு தகுந்தாற்போல் வைத்துக் கொள்ளுங்கள். மறவாமல் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்தும் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.